JanaNayagan படம் தொடர்பாக திரை பிரபலங்கள் தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நடிகர் ரவிமோகன், இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ், ரத்னகுமார் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். ஜனநாயகன் பட வெளியீடு தொடர்பாக பல திரைப்பிரபலங்கள் விஜய்க்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். நடிகர் ரவிமோகன், இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ், ரத்னகுமார் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வருகின்றனர். ஏற்கனவே நடிகர் சிபிராஜ் மற்றும் இயக்குனர் அஜய் ஞானமுத்து உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தற்பொழுது நடிகர் ரவிமோகன், இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ், ரத்னகுமார் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
சென்சார் சான்றிதழ் வழங்க வேண்டும் என ஜனநாயகன் படக்குழு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பை ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்திருந்தது. இதனால் தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் தேதியை தேதி தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்திருந்தது. ஆஹ் இது தொடர்பாக அந்த நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் இந்த முடிவு எங்கள் யாருக்கும் எளிதான காரியமாக இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல திரைப்படத்தின் ரிலீஸுக்கான மார்ச் தேதியை விரைவிலேயே அறிவிக்கப்படும் என்றும் கேவிஎன் நிறுவனம் கூறியிருந்தது. இந்த ஒரு சூழலில்தான் ஜனநாயகன் பட பட பிரச்சனை தொடர்பாக அரசியல் தலைவர்களும் திரைப்பிரபலங்களும் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ஜனநாயகன் பட வெளியீடு தொடர்பாக பல்வேறு திரைப்பிரபலங்களும் தங்களது ஆதரவை கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக நடிகர் ரவிமோகன், இயக்குநர்கள் வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ், ரத்னகுமார் உள்ளிட்டோர் தங்களது ஆதரவை சமூக வலைதளங்கள் மூலமாக பதிவு செய்திருக்கின்றனர். ஏற்கனவே சிபிராஜ், இயக்குநர் அஜய் ஞானமுத்து போன்றோரும் ஆதரவு தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் ரவிமோகன் வெளியிட்டு வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், உங்கள் பக்கத்தில் நிற்கும் லட்சக்கணக்கான சகோதரர்களில் ஒருவனாக நான் உங்களுடன் நிற்கிறேன். எந்த தேதியில் படம் வெளியானாலும் அப்போதுதான் பொங்கல் விழா தொடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் சினிமாவுக்கு இது கஷ்டமான காலம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இல்லையெனில் பெரிய படங்களை விழா தேதிகளில் ஒத்திவைப்பது இறுதியில் தொழில்துறை அழிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரசிகர்கள் சண்டை, அரசியல் பகுத்தறிவு, தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல்கள், வெறுப்பு பிரச்சாரங்களை ஒதுக்கிவிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கார்த்திக் சுப்புராஜ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதே போல இயக்குனர் வெங்க வெங்கட் பிரபுவும் தனது எக்ஸ் தள பக்கத்தில் விஜய்க்கு ஆதரவாக பதிவிட்டிருக்கிறார். எதுவாக இருந்தாலும் இது இந்திய சினிமாவில் மிகப்பெரிய பிரியா பிரியாவிடையாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு திரைப்பட பிரபலங்களும் விஜய்க்கு ஆதரவாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வருகின்றனர். அபிஷேக்.